எங்கள் sbctv.biz சேனலுக்கு 3 லட்சம் பார்வைகள் கிடைத்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு மிக பெரும் ஊக்கமாக உள்ளது. செப்டம்பர் 30, 2025க்குள் 6 லட்சம் பார்வைகள் இலக்கை எட்ட உங்கள் தொடர்ந்த ஆதரவு, லைக், பகிர்வு மற்றும் கருத்துக்கள் மிகவும் தேவை. எங்களுடன் இருந்து சீக்கிரம் அந்த இலக்கை சேர உதவுங்கள். நன்றி. இப்போது உங்கள் குழந்தைக்கு புதிய அரங்கம். நட்சத்திரா ப்ரீ ஸ்கூலின் டே கேர் சேவையில் 1.5 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்காக காலை 9.30 மணி முதல் மாலை 6 மணி வரை பாதுகாப்பான விளையாட்டு மற்றும் கற்றல் சூழலில் நேரம் செலவிடுங்கள். இது உங்கள் குழந்தைக்கான சிறந்த ஆரம்பம். ஃபுல் பார்ட் டைம் சேர்க்கைக்கான வாய்ப்பு, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் கிராப். புதிய பிரம்மாண்டமான ஆஃபர். பதிவு கட்டணம் வெறும் ரூ. 1000 மட்டுமே. இடங்கள் மிக குறைந்தது. இப்போது சேருங்கள். தென்னிந்தியாவின் தமிழகத்தின் மனம் பதிந்த ஊர் உதிரகோசமங்கை. இங்கு அமைந்துள்ளது மங்களநாத சுவாமி திருக்கோயில். நிலமடியில் சின்னஞ்சிறு கிராமம் போல தோன்றினாலும் இதன் உள்ளார்ந்த ஆழம் காலத்தின் கருவில் மூழ்கிய புனித வரலாறும் கலைவளமும் ஆன்மீக விசித்திரமும் நம்மை ஈர்க்கும். உங்கள் கல்வி கனவுகளை நிறைவேற்ற இது சரியான தருணம். நக்ஷத்ரா அகாடமியில் தற்போது ஆன்லைன் டிகிரி மற்றும் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. நேரத்திற்கேற்ப வீட்டில் இருந்தபடியே படிக்கலாம். BBA, B.Com, BCA, BA, MBA, MCom, Massachusetts M.Sc, MCA உள்ளிட்ட பல்வேறு படிப்புகள் கிடைக்கின்றன. தொழிலதிபர் ஆக வேண்டும், வேலைவாய்ப்பிற்கு தயாராக வேண்டும் அல்லது உயர்கல்வி விரும்புபவர்கள் அனைவருக்கும் சிறந்த தேர்வு. இப்போதே அழைக்கவும். உங்கள் எதிர்காலம் இங்கே ஆரம்பிக்கிறது. மென்மையான காற்று, கோயிலின் பக்கவாட்டில் உதிர்ந்த நிழல்கள், பசுமை நிறைந்த மரங்கள். அந்த காலை நேரம் பரந்து விரிந்த நிலத்தின் மேல் ஒரு பறவை போல் உயரத்து பறக்கும் கண்களில் உதிரகோசமங்கை கோயிலின் பிரம்மாண்டம் முழுமையாக காட்சியளிக்கிறது. தொலைவில் இருந்து காட்சி தந்த கோபுரம், அதன் மேல் கருப்பு மற்றும் சிவப்பு வண்ணம் கலந்த உதிரி மண், காலத்தை வென்ற கட்டடங்களின் பெருமை. தொலைதூரத்திலிருந்து பரந்து விரிந்த கோயில் வளாகம், நுட்பமான கலைச்சிற்பங்கள், காலம் கடந்த பாறைகளில் செதுக்கிய கதைகள் ஒவ்வொரு சுவரிலும் நிழலாக ஓடுகின்றன. அந்த கோயில் வாசலில் தொலைவில் ஒலிக்கின்ற கோயில் மணிகள் சடங்குகளுக்கான அழைப்பை விடுகிறது. பூங்காற்றில் பரவும் குங்குமம், சந்தனம், வில்வ இலை வாசனை பக்தர்களை உள்வாங்கும். கோயில் வாசலில் வரிசை போட்டு நின்ற பக்தர்கள் அவரவர் கையில் தாமரை மலர்கள், தீபங்கள், அன்பும் பக்தியும் கலந்த முகங்கள். அந்த அடியெடுத்து நடக்கும் ஒவ்வொரு மனிதரின் மனதிலும் அச்சமில்லா அமைதி, எளிமை, ஆனந்தம்.
முன்னே செல்லும் நேரம் கோயிலின் பிரம்மாண்டமான தரிசன வாசல்கள், அவற்றின் மேல் செதுக்கிய கலைவண்ண சிற்பங்கள், அங்கும் இங்கும் பஞ்சவர்ணக் கொடிகள் தங்கியிருக்க, சுவரில் இருக்கும் புராண கதைகள், யுகங்களை கடந்த சித்திரங்கள், ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு சுவரிலும் அந்த காலத்தின் கலைஞர்கள் உயிரோட்டம் புகுத்திய அற்புதங்கள், நாகரிகத்தின் உச்சம். அந்த தூண்களின் மேல் செதுக்கிய தேவதைகள், யாளி, மகர, கிண்ணற, அசுரர்கள் ஒவ்வொன்றும் ஒரு கதையை சொல்லுகிறது. கோயிலின் உள்ளே சாமி சந்நிதியில் அர்ச்சகர் தீபம் ஏந்தி வந்தார். அவரது வெண்மை ஆடை, நெற்றியில் திருநீறு, தாடியில் எளிமை. அவர் ஒவ்வொரு முறையும் தீபத்தை சுற்ற அந்த ஒளி சுவர்களின் மேல் விளையாடும். அந்த தீப ஒளியில் சிவன் உருவங்கள் செந்தழலை போல் பிரகாசிக்கின்றன. சாமி சந்நிதியில் வாசலில் விளக்குகளின் மென்மையான ஒளி, அதில் படரும் சந்தன வாசனை. அர்ச்சகர் மெல்ல மந்திரம் உச்சரிக்க அந்த சுருதி, அந்த ஓசை மனதை ஆழ்விடும். இங்கு சிறப்பாக திகழும் ஒன்று உலகில் மற்ற எங்கும் இல்லாதது, பச்சை மரகதத்திலான ஆண்டவர் நடராஜர் உருவம். பச்சை கிரகத்தில் பளபளப்பாக ஒளிரும் அந்த ஆண்டவர் சத்துவமான காந்தியுடன் நடனக்கலைக்கு உயிர் கொடுக்கிறார். அவரை நேரில் காண இயலாத போதும் கலைஞர்களின் கற்பனை ஓவியமாக, சுடர் வீசும் ஒளிப்படமாக அந்த பச்சை மரகத நடராஜர் காட்சி அப்பாற்பட்ட தெய்வீகத்தை நம்மிடம் கொண்டு வருகிறது. ஒவ்வொரு அசைவிலும் அவர் காலில் மிதக்கும் அபயம், அதிர்வும் ஆனந்தமும் கலந்த நடனத்தில் தெய்வீகத்தின் உயிர் பாயும். அவரது சுழலும் கூந்தல், அக்னி, அம்பலம் ஒவ்வொன்றும் ஜொலிக்கிறது. அந்த சுடர், அந்த ஒளி பக்தர்களை வசீகரிக்கிறது. கோயிலின் வளாகத்தின் அடிவாரத்தில் 3000 ஆண்டுகளுக்கு முன் விதைக்கப்பட்ட புனித மரம். அதன் வேர்கள் காலத்தை வென்று கிளைபிள்ளைகள் பரவி அதன் நிழலில் பல தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த புனித மரத்தின் அருகில் பக்தர்கள் மெலிதாக கைகளை வைத்துக்கொண்டு தம் வாழ்வின் ஆசைகளை உண்டாக்குகின்றனர். அந்த மரத்தின் மீது தடவி அதன் நிழலில் நின்று பலரும் தங்கள் வாழ்வின் நிம்மதியை நாடுகின்றனர். அந்த மரத்தின் பழுப்பு பட்டை, அதன் அகன்ற கிளைகள், அதன் மீது பறக்கும் பறவைகள் எல்லாமும் ஒரு அற்புதமான அமைதியை உருவாக்குகின்றன. கோயிலின் சுவர்களில் காலம் கடந்த கலைஞர்கள் செதுக்கிய சிவனின் நடனம், கைவிரல்கள், உடல் சாய்வு ஒவ்வொன்றும் அர்த்தம் கொண்டவை. அந்த காட்சிகள், அந்த சிற்பங்கள், அந்த ஓவியங்கள் ஒவ்வொன்றும் ஈர்க்கும். கலைஞர் கற்பனையில் ஆண்டவர் நடனத்தில் பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்தும் அந்த அற்புதம் ஒளியாகவும் சுடராகவும் விரிகிறது. சிவன் நடனத்தில் உலகம் தோன்றும், உலகம் அழியும், இடையே நிலவுகிறது ஆனந்தம். கோயிலின் அரிதான மீன் கண்ணாடி, சுத்தமான கற்கள், பொன்னால் பதிக்கப்பட்ட வாசல்கள், அந்த சந்நிதியில் பரவி நிற்கும் தீபம் எல்லாமும் ஒரு புதுமையான புனிதத்தை உருவாக்குகின்றன. அந்த சந்நிதியின் குளிர்ந்த காற்று, அதன் மென்மையான ஒளி, பக்தர்கள் உச்சரிக்கும் சிவநாம சங்கல்பம், அந்த அனைத்து ஒலிகளும் ஒரே இசையாக கலக்கின்றன.
பின்னணியில் ஒலிக்கும் கோயில் மணி, வேத மந்திரங்கள், அந்த சுருதி, அந்த இசை எல்லாமும் மனதை ஆனந்தத்தில் வீழ்த்தும். கோயிலின் தீபாராதனை நேரம் அர்ச்சகர் தீபங்கள் ஏந்தி சாமி சந்நிதிக்கு முன்னால் சுற்றும் போது அந்த ஒளி பக்தர்களின் முகத்தில் பரவுகிறது. ஒவ்வொரு தீபத்தின் ஒளி அந்த சுவரின் மேல் புதிய கலைவண்ணத்தில் விளையாடும். பக்தர்கள் கையில் மலர்கள், தீபம், சந்தனம், அனைவரும் தங்கள் மனம் நிறைந்த பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கின்றனர். குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் அந்த புனித காட்சியில் கலந்து கொள்கின்றனர். குழந்தைகள் புனித மரத்தை சுற்றி ஓட, பெரியவர்கள் சாமியின் அருளுக்காக தவம் செய்கின்றனர். கோயிலின் பக்கவாட்டில் பூஜை முடிந்த பிறகு பக்தர்கள் பிரசாதம் பெற வரிசையாக நின்று அன்பும் நம்பிக்கையும் கலந்த முகங்களோடு ஆசீர்வாதம் பெறுகின்றனர். அந்த கோயிலின் அழகு, அதன் புனிதம், அதன் கலை, அதன் ஆன்மீகம் அனைத்தும் ஒரே நேரத்தில் மனதில் கலந்து விடுகிறது. அவ்வளவு அற்புதமான அந்த இடம் காலம் கடந்தும் தலைமுறைகளை கடந்தும் ஆன்மீகத்தின் உயிராக விளங்குகிறது. இங்குள்ள ஒவ்வொரு நிழலும், ஒவ்வொரு ஒலியும், ஒவ்வொரு மணமும், ஒவ்வொரு தடமும் ஒரு கதையைச் சொல்லும். அங்கே பரவி நிற்கும் அந்த பிரம்மாண்டமான கோயில் வளாகம், புனித மரம், பச்சை மரகத நடராஜர், அந்த பிரார்த்தனை செய்யும் பக்தர்கள் எல்லாமும் ஒரே மெல்லிய ஒலிக்கீற்றில் கலக்கின்றன. அந்த ஒலி, அந்த இசை, அந்த அமைதி நம்மை மறக்க முடியாத ஆனந்த அனுபவத்திற்கு அழைக்கின்றன. மூடிக்கொண்டிருக்கும் அந்த சூரிய ஒளியில் கோயிலின் மேல் பரப்பியிருக்கும் பொன்னான நிழல்கள், புனிதமான காற்று, கோயிலின் கம்பீரமான காட்சிகள், அந்த புனிதம் எப்போதும் நம்மை அழைக்கின்றன. உதிரகோசமங்கை ஒரு புனிதமான வரலாறு, ஒரு உயிரோட்டம், ஒரு ஆன்மீக அனுபவம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மிக முக்கியமாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். புதிய வீடியோக்கள் வரும்போது உடனே அறிந்து கொள்ள மணி ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி உங்கள் ஆதரவுக்காக.